காட்டவனஞ்சூர், மூயம்பாடி, பரங்கிநத்தம், வாரம், மதுர் ஆகிய கிராமங்கள்ல துணை சுகாதார நிலைய கட்டடங்கள் மற்றும் கல்படை பரங்கிநத்தம் இடையே கல்படை ஆற்றின் குறுக்கே பொய்குணம் ஜவுளிக்குப்பம் சாலையிலே உயர்மட்ட பாலம். உளுந்தூர்பேட்டை தொகுதியில உளுந்தூர்பேட்டை நகராட்சியா தரமுயர்த்தப்பட்டிருக்கு. ஆலங்குப்பம் கொத்தனூர் ஊராட்சியில இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு. களமருதூர்ல துணை மின் நிலையம், அரசூர் செங்குறிச்சி வருவாய் ஆய்வாளர் அலுவலகம் மற்றும் குடியிருப்பு, திருப்பயத்தக்கா, நத்தாமூர், திருநாவலூர், சிக்காடு கிராமங்கள்ல கால்நடை மருந்தகம். இவ்வளவும் முடிஞ்ச பணிகள், மக்களுடைய பயன்பாட்டுக்கு சென்றிருக்கக்கூடிய பணிகள். இவை போக தற்போது பணிகள் நடைபெற்று விரைவில் தொடங்கப்பட உள்ள திட்டங்களை நான் சொல்ல வேண்டும். அதையும் சுருக்கமாக சொல்றேன். கள்ளக்குறிச்சியில புதிய புறநகர் பேருந்து நிலையம் மற்றும் மாவட்ட விளையாட்டு வளாகம் அமைக்கப்பட்டு வருது. கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை சாலை 4 வழி சாலையாக அகலப்படுத்தக்கூடிய பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிறைவடைகிற நிலையில் இருக்கக்கூடிய சாங்கியம் கூவனருடைய உயர்மட்ட பாலம், திருக்கோவிலூர் ஆசனூர் 4 வழிச்சாலை, திருக்கோவிலூர் மாவட்ட தலைமை மருத்துவமனையை தரமுயர்த்தக்கூடிய பணி, சின்னசேலம் பேரூராட்சியில புதிய பேருந்து நிலையம், உளுந்தூர்பேட்டையில புதிய பேருந்து நிலையம், புதிய சிப்காட் வளாகம், மீன் மார்க்கெட், பரிக்கல் லட்சுமி நரசிம்மர் கோயில்ல கருங்கல் மண்டபம், இத்தனை பணிகள் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாம மாநிலம் முழுவதும் நாம நிறைவேற்றி வரக்கூடிய திட்டங்களை, அதுல சில முத்தான திட்டங்கள்ல நான் இங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை மட்டும் எத்தனை பேர் பயனடைஞ்சிட்டு வராங்கன்னு சொல்லட்டா இந்த திட்டங்கள் மூலமா? நீங்க ரெடியா? நான் ரெடி. ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களும் நம்மை பார்த்து பின்பற்றி வரக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். அந்த திட்டத்தின் கீழ் இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3,18,376 சகோதரிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கிட்டு வரோம்.
அதே போல முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 741 பள்ளிகளை சார்ந்த 45,973 மாணவ கண்மணிகள் ஊட்டச்சத்து மிக்க காலை உணவு உண்டு பசியோட மயக்கமே தெரியாம தெம்பா படிக்கிறாங்க. புதிய திட்டமா அறிமுகப்படுத்தி பெரிய வரவேற்பு பெற்றிருக்கக்கூடிய திட்டம் எது தெரியுமா? நம்ம தாயுமானவர் திட்டம். அந்த திட்டத்துல 28,133 முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுடைய வீட்டுக்கே போய் ரேஷன் பொருட்களை டெலிவரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டுமா, பெற்றோரை இழந்த 143 குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லபடியா அமைவதை அன்புக்கரங்க திட்டத்துல உறுதி செஞ்சிருக்கிறோம். இளைஞர்களுக்கு நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கணும்னு நான் தொடங்கின திட்டம் தான் நான் முதல்வன் திட்டம். அந்த திட்டத்துல நேற்று முன்தினம் கூட நாமக்கல்லை சார்ந்த கமலி என்பவர் SBI வங்கி பணியாளராக தேர்வு பெற்றிருக்கிறார். அவங்க அப்பா நெசவாளர் குடும்பத்தை சார்ந்தவர். நான் முதல்வன் திட்டத்தால் தங்கள் வாழ்க்கையை மாற்றம் பெறுவதை நினைச்சு அவங்க மகிழ்ந்ததை தொலைக்காட்சிகளை நீங்களும் பார்த்திருப்பீங்க. அந்த நான் முதல்வன் திட்டத்தை திறன் பயிற்சி பெற்று இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 3834 பேருக்கு முன்னணி நிறுவனங்களை வேலை கிடைச்சிருக்கு. பெண்கள் உயர்கல்வி பெறுவதை உறுதி செய்யக்கூடிய புதுமை பெண் திட்டம் 16,094 மாணவிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். அதே போல 10,000